ஸோ ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இந்த ஸ்பூல் அது இது வந்து டாப்பில் வந்து இந்த பக்கம் இருக்கும். இப்படி இந்த இடத்துல ஒரு ஸ்ப்ரிங் வரும். அதாவது எப்படின்னாக்கா அந்த ஸ்ப்ரிங் எங்கே இப்படி இருக்குங்க. இது வந்து டாப்பில் இருக்கும் ஸ்பூலு. இங்கே இடத்துல ஒரு ஸ்ப்ரிங் இருக்கும் ஃபங்க்ஷன் மாதிரி, சரிங்களா? unloader valve, அதாவது லோடு எந்த பக்கத்துலேருந்து அதிகமாகனாலும் இந்த வால்வு வந்து ஆக்டிவேட் ஆகும் ஸ்ப்ரிங்கு. ஸோ இது வந்து இது ஃபஸ்ட்டு போகணும். அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி ஸ்ப்ரிங்கை போட்டுடணும். அதுக்கப்புறம் இதை போட்டுடணும். ஸோ அவ்வளோதான் வேலை. நம்ம ஃபஸ்ட்டு இதை கழட்டுருவோம். இருபத்தி நாலு போட்டு அதுக்கப்புறம் முப்பத்தி ரெண்டு போட்டு கழட்டி. இதுக்கு மேலே டாப்பில் வந்து பார்த்திங்கனாக்கா ஒரே ஒரு அலங்கி ஸ்க்ரூ ஒன்று இருக்கும், எயிட் எம்எம்மாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதை போட்டு அதை கழட்டிட்டு ஒன்றும் கிடையாது, இந்த ஓரிங்லாம் நம்ம மாற்றிட்டு திரும்ப மாற்ற போகிறோம். அதே போல் பார்த்திங்கன்னா இந்த சைடில் ஒன்று இருக்குது பாருங்கள், இங்கே ஒன்று ஏஆர்வி ஃபங்க்ஷன் மாதிரி, இதை வந்து அட்ஜஸ்ட் பண்ணணும், சரிங்களா? அப்போ தான் வண்டி வந்து எல்லாம் டோட்டலாக இறங்குறது எல்லாம் சால்வ் ஆகிடும், சரிங்களா? இதை தான் ஜேசிபியில் நான் போட்டிருப்பேன், பண்ணிவிட்டு பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. ஸோ இதில் வந்து எஸ்கார்டுக்கும் நான் இப்போ பண்ணி பார்க்குறேன். ஆல்ரெடி இது கழட்டின கழட்டுறதுக்கு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஸோ அதில் பாருங்கள், இந்த ஸ்பூல் இல்லாமல் நான் வந்து ஓட்டி காட்டிருக்கேன். அதாவது இன்னும் அந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணல, அதுக்கு பண்ணணும். இதுக்குள்ளே ஒரு பிராஸ்லேருந்து ஒரு அலங்கி ஸ்க்ரூ இருக்குது. ஸோ ஓகே, இதை கழட்டியாச்சு ஒரு வழியாக. ஸோ வீடியோ எப்பயும் ஃபுல்லாக பாருங்கள், சரிங்களா? இதை அசம்பிள் பண்ணிடலாம் இப்போ நம்ம. வேறு ஒன்றும் கிடையாது, ஓரிங்கை போட்டு இந்த ஸ்பூலை ஃபஸ்ட்டு போட்டு அடுத்து ஸ்ப்ரிங்கை போட்டு அடுத்து இதை போட்டுருவோம். அவ்வளோதான், முடிஞ்சுது. Full tight.